ஒரு ஊரில் வந்து ஒரு துறவி வந்து புதுசாக வந்திருக்காரு. அவர் ரொம்ப ஒரு புத்திசாலியாக இருக்கார். மரத்தடியில் அவர் பாட்டுக்கு உக்காந்துருக்காரு. எல்லாரும் போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அவர்கிட்ட வந்து ஒரு ஏதாவது அவங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து அவருக்கு நாளுக்கு நாள் அவருடைய புகழ் வந்து அந்த ஊர் முழுக்க பரவிட்டு எல்லா மக்களும் ரொம்ப மதிக்கிறாங்க. அப்போ வந்து அவர் யாருக்கும் எந்த தீங்குமே செய்யவும் இல்லை. பொழுதுனிக்கு கடவுளோட பேரை சொல்லிக்கிட்டு கடவுளோட பெருமைகளை பேசிக்கிட்டு அவர் பாட்டுக்கு அந்த மரத்தடியில் உட்காந்துருக்காரு. இப்போ அந்த ஊரில் ஒரு ரவுடி பையன் இருக்கான். அவனுக்கு உடனே இவர் மேலே பொறாமை வந்துருச்சு. என்ன பெரிய ஆள், இவனை வந்து எல்லோரும் போய் கும்பிட்றது, காலில் விழுந்து கும்பிட்றது, இவனை ஏதாவது இன்சல்ட் பண்ணி விடணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ அந்த ஊரில் வந்து ஒரு புண்ணிய நதி ஓடிட்டுருக்கு. இவர் விடிய காத்தால தினமும் போயிட்டு 4 மணிக்கு போய் அந்த புண்ணிய நதியில் குளிச்சுட்டு வந்து மரத்தடியில் உட்காந்துக்குவார். ஊர் மக்கள் அவருக்கு உணவு கொடுப்பாங்க. இப்படியே லைஃப் அவருக்கு ஜாலியாக போய்கிட்டு இருக்கு. இப்போ இவர் போயிட்டு அந்த புண்ணிய நதியில் குளிச்சுட்டு மேலே ஏறுறாரு. ஏறும்போது மக்களும் நிறைய பேர் வந்து அங்கே வந்து விடிய காத்தால குளிச்சிட்ருக்காங்க. அப்போ இந்த ரவுடி பையன் போய் படிக்கட்டில் உட்காந்துட்டு அவர் படி மேலே ஏறி வரும்போது அவர் மேலே காரி துப்பிடுறான். துப்புனோடனே அவர் ஒன்றுமே சொல்லல. திரும்ப இறங்கி போயிட்டு குளிச்சுட்டு மேலே ஏறி வராரு. திரும்பவும் அதே மாதிரி செய்கிறான். திரும்பவும் போய் குளிச்சுட்டு மேலே ஏறி வரார். இப்படியே ஒரு 5 தடவை 6 தடவை இவன் பண்ணினோடனே சுற்றி இருக்கவங்களாம் சேர்ந்து அவனை அடிக்க போகிறாங்க. எப்பட்றா நீ இந்த மாதிரி வந்து செய்வ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாங்க. அப்போ இவர் அவங்க எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திட்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து அவனுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த கடவுள், இந்த புனித நதி இது, இதில் வந்து அந்த கடவுள் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை குளிக்கிற பாக்கியத்தை தான் கொடுத்துருந்தாரு இது நாள் வரைக்கும். இவனால் இன்றைக்கி நான் 5 தடவை இந்த புண்ணிய நதியில் முழுகி எழுந்திரிச்சிட்டேன். நான் எவ்வளவு கொடுத்து வச்சவனா இருப்பேன், இன்றைக்கி 5 தடவை குளிச்சிருக்கேன். அதனால் இவனை பாராட்ட தான் வேணும்னு சொல்கிறாரு. உடனே அவன் தான் செய்த தவறு உணர்ந்து அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நல்லவர்கள் வந்து கெட்டதுலையும் நல்லதை பார்ப்பாங்க, தீயவர்கள் வந்து நல்லதுலையும் கெட்டதை பார்ப்பாங்க.